கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? தவறு செய்கிறது மனித இயல்புதான். ஆனால் தவறு செஞ்ச பின்பு திரும்பி திரும்பி அதை செய்கிறது முட்டாள்தனம். It is the nature of human being to commit a mistake, but repeating the same mistake is foolishness. Let us see what the Bible says. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 26:11. நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல மூடனும் தன் மூடத்தனத்துக்கு திரும்புகிறான். Proverbs 26:11. As a dog returns to his vomit, so as a fool repeats his folly. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நாய் தான் கக்கினதை திரும்பி போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு முட்டாள் அவன் செய்த தவற திரும்பி திரும்பி செய்வானா. As a dog eats its own vomit, a foolish man does a mistake that he has already done. ஒரு சிங்கம் ஒரு நாள் ரொம்ப பசியோடு இருந்தது. அதுக்கு வேட்டையாட சோர்வாக இருந்ததுனால ஒரு நரிய கூப்பிட்டு உதவி செய்ய சொல்லுச்சு. Once a lion was very hungry. It was very tired, so it called a fox for help. இந்த நரி போய் ஒரு கழுதைய கூப்பிட்டு, இந்த காட்டோடைய ராஜாவா சிங்கம் உன்னை நியமிக்க சொல்லியிருக்கு, நீ வா சிங்கத்தை பார்க்கறதுக்குன்னு கூப்பிட்டுச்சு. The fox went to a donkey and said, the king of the jungle, the lion, has accepted to make you the next king. So the lion wants to see you. You come and see him. இந்த கழுதையும் போச்சு. The donkey also went there. அங்கே போனோடனே இந்த சிங்கம் வேகமாக அந்த கழுதை மேலே பாய பார்க்கும்போது அது தலை மேலே கைப்பட்டுச்சு. இந்த கழுதை தப்பிச்சு ஓடிருச்சு. When the donkey went there, the lion tried to pounce on the donkey and it hit the donkey on its head, but the donkey escaped. மறுபடியும் நரி கழுதையை போய் கூப்பிட்டுச்சு. Again the fox went and called the donkey. அந்த கழுதை சொல்லுச்சு, அந்த சிங்கம் என்னை கொல்ல பார்த்துச்சு, உனக்கு தெரியுமா அப்படின்னு. The donkey said, the lion tried to kill me, do you know? அப்போ நரி சொல்லுச்சு, இல்லை இல்லை, கிரீடத்தை உன் தலையில் வைக்கிறதுக்கு உன் காதை பிடிச்சி அளவு பார்க்க வந்துச்சு, நீ தான் ஓடி வந்துட்ட அப்படின்னு. The fox said, no, no, the lion tried to check the size of your head to keep the crown on it, but you mistook it and came. ரெண்டாவதும் அந்த கழுதை இந்த சிங்கத்தை பார்க்க போச்சு. சிங்கம் தெரியாமல் அதோடைய வாலை பிடிச்சி அறுத்துருச்சு. இந்த கழுதை தப்பிச்சு வந்துருச்சு. Second time also the donkey went to meet the lion. The lion pounced on it and broke its tail. The donkey escaped. மறுபடியும் நரி போய் அந்த கழுதையை கூப்பிடும்போது அந்த கழுதை சொல்லுச்சு, இல்லை இல்லை, அந்த சிங்கம் என்ன கொல்ல பார்க்குது அப்படின்னு. Again the fox went to call the donkey. The donkey said, no, the lion is trying to kill me. அந்த நரி சொல்லுச்சு, நீ சிங்காசனத்தில் உட்காரும் போது அந்த வால் உனக்கு தடையாக இருக்கும்ல, அதனால தான் அந்த வாலை பிச்சிருச்சு அந்த சிங்கம் அப்படின்னு. The fox said, when you're sitting on the throne, your tail will be a disturbance. That is why the lion broke your tail. மறுபடியும் அந்த கழுதை அந்த சிங்கத்தை பார்க்க போச்சு. இந்த வாட்டி சிங்கம் அதை சரியாக கொன்னுருச்சு. Again the donkey went to meet the lion, and this time the lion's aim was right. அதுக்கப்புறம் அந்த நரிக்கிட்ட அந்த சிங்கம் சொல்லுச்சு, நீ போய் இந்த கழுதையை பிச்சு அதோடைய மூளை, இதயம், கல்லீரல் மட்டும் எனக்கு கொண்டு வந்து தா அப்படின்னு. The lion said to the fox, you go and open the donkey's body and bring its brain, liver and heart to me. இந்த நரி போன இடத்துல அந்த கழுதையை பிச்சு மூளையை முதல் சாப்பிட்ருச்சு. The fox went and ate the donkey's brain first. அதுக்கப்புறம் இருதயத்தையும் அந்த கல்லீரலையும் கொண்டு வந்து சிங்கத்துக்கிட்ட கொடுத்துச்சு. Then it brought the liver and heart of the donkey and gave it to the lion. சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. எங்க மூளை அப்படின்னு கேட்டுச்சு. The lion was angered. It said, where is the brain? அப்போ நரி சொல்லுச்சு, 3 வாட்டி கூப்பிட்டேன், 3 வாட்டியும் வந்துச்சே, அந்த கழுதைக்கு எங்கேயாவது மூளை இருக்குமா அப்படின்னு. The fox said, I called the donkey thrice and it came all the 3 times. Do you think the donkey has brains? அந்த சிங்கம் ஒத்துக்குச்சு அந்த கழுதைக்கு மூளை இல்லைன்னு. The lion accepted that the donkey did not have brains. திரும்ப திரும்ப ஒரு தப்பை பண்ணும்போது நம்மளும் முட்டாள்கள் தான். When we repeat a mistake, we are also fools. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.